நல்லா மொரட்டு மொரட்டு ஜிலேபி மீன்களா தூண்டிய போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க சாக்கடை பாலத்துல. நல்லா மழை தண்ணியும் நல்ல தண்ணியும் அடிச்சு ஓடி வந்துகிட்டு இருக்குங்க. மீன் நல்லா ஏறி வருது. இல்ல வலையில நிறைய மீன் இருக்குல்ல, எடுல வலைய. இல்ல இழு கூட சேர்ந்து எங்க கிடக்கு எடுத்துட்டு வாங்க பாப்போம். சூட் கேஸ்ல பிடிச்சு போட்டுருக்கீங்க மீனை. ஜிலேபி மீனை பாருங்க, நல்லா சைஸ் உள்ள மீனா இருக்குங்க. இது வந்து நம்ம சாக்கடை பாலத்துல தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. மழை தண்ணியோட மழை தண்ணியா மீன்கள் ஃபுல்லா அடிச்சு வந்திருக்கு. இப்ப அதுல தாங்க நம்மளுக்கு மீன் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்ன சுத்திட்டீங்க தூண்டிய? அங்கிட்டா போறிய? சரி அங்கிட்டு போங்க அப்படியே.
கூகுளே.
பாருங்க, நல்லா பெரிய ஜிலேபி மீனுங்க. எந்த தூண்டில பிடிச்சி தம்பி? உங்க சூட் கேஸ்ல போட்டு வைங்க. சூட் கேஸ்ல போடுங்க. சூட் கேஸ் சூட் கேஸ் போடலையா? இல்ல கீழே போடாத, காலைல இருக்கால மிச்சிட போறாங்களே. முள்ளு சரியான முள்ளா இருக்கும் தெரியுதா? சரியான மீன். தண்ணி எந்த அளவு நல்லா ஸ்பீடா ஓடுதுன்னு சொல்லி பாருங்க. எல்லாமே மழை தண்ணிங்க. தம்பி மாதிரில பாருங்க, வந்ததுக்கு வீட்டுக்கு கறிக்கு மீன் நிறைய பிடிச்சிட்டானுங்க.
நீ குழம்பு வெயிட்டா வைக்கும்.
வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. நம்ம முத்துநகர் மீனவன் சாந்தனனுமே வந்துட்டாங்க. ஆனா மீன் எதுவும் பிடிச்சி வீடியோ எடுத்தீங்களா? அப்பமே வந்தீங்களா நீங்க?
எடுப்போம் மீன் மாட்டல.
மாட்டலண்ணே. நான் ஆரம்பிச்சா நல்லா சரியான மீன் மாட்டிச்சுண்ணா. பருமர் மீனா பிடிச்சி போட்டாங்க. தம்பி ஒரு மீனை பிடிச்சி போட்டாங்க. இது ஒரு சின்ன ஜிலேபி மீன். தம்பி சைஸுக்கு ஏத்த மாதிரி ஒரு மீன் கிடைச்சிருக்கு.
சும்மா இருண்ணே.
அரு மீனை அவனை பிடிச்சிட்டாங்க. விட்டுட்டானா? சரியான சைஸ்னா ஒரு கிலோக்கு மேல இருக்குங்க. நம்ம சேனலுக்குள்ள இப்பதான் புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டனை தட்டி ஆள் கொடுத்துக்கோங்க. அப்பனா நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்குங்க.
இதுங்களா இல்லை நம்பலான்னு பார்க்கணும். நீ நான் எப்போ வரும்? நாளை கழிச்சு காலையில வந்துருமா?
டவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வரும். டவரே கிடைக்க மாட்டேங்கி.
என்ன சேனலு?
Wind fisherman
முகம் தெரியுதா? முகம் தெரியுதா?
சூப்பரா இருக்கீங்க ப்ரோ. இளைய தளபதி விஜயகணக்கா இருக்கீங்க தெரியுதா பாக்குறதுக்கு. தூக்கி காட்டுங்க ப்ரோ. இங்க தூண்டி
இல்ல இல்ல எடுல ஊல. ஆ ரசிகாடுற சூர்யா ரசிகாடுற இழுத்து புண்ணியா
பையில ஒரு பெரிய மீன் ஒன்று பிடிச்சி வச்சிருக்காங்க. என்ன மீன்? தேலியா? தேலி மீனா? எடுத்து தட்டுங்க ப்ரோ. அதை
அது தேலி கிடையாது,
தேலி தான், தேலி தான், தேலி தான்,
விரால் விரால்.
இராதா வேலிண்ணே குளத்து மீன்.
தேலி.
இறாலு வேற,
இங்க பாருங்க, அடுத்த ஒரு மீன் பிடிச்சிருக்கு.
சரி, இதே என்ன பண்ண போறேன்?
எடுத்து எதுக்குல கீழே தட்டி வச்சிருக்க?
சாப்பிட போறேன்.
அவர் வீடியோ எடுக்கன்னு சொன்னார்ல.
சாப்பிட போறியா?
அவர் யூடியூப் காரர்ல, யூடியூப் பார்க்கலாம்.
சாப்பிடிய போறேன். பிச்சிட்டான்டா சட்ட பையன்.
எதுக்குல இப்படி விற்க?
இல்ல நாலஞ்சு துண்டா இருக்கும் போது முள்ள பாராது.
ஒரு ஆளுடா தேலி.
சாப்பிட அங்க போகுது பாரு.
ப்ரோ இதை எடுத்து போடுங்க தேலிய.
மீன் வருதாய்யா?
ஆமா பாட்டி,
இல்ல அஜய் வரல, அஜய் அவனு போடுறேன்னு.
அவ்வளோ சின்ன சின்ன மீனா பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. அதனால நம்மளுக்கு கேமரால சரியா தெரிய மாட்டேங்குது.
அவன் ஒருத்தன் தான் பெரிய மீன் பிடிச்சானோ?
அதுல ஒருத்தர் ரெண்டு கிலோ பாரு பிடிச்சிட்டானே, பெரிய மீனை பிடிச்சிட்டானே. பிடிச்சிட்டு அத்துட்டுல அவனுக்கு அந்த நரம்பு சரியான டெம்பரேச்சர் தெரியுதா?
அவன் ஒருத்தன் மட்டும் தான் பெரிய மீன் பிடிச்சானோ?
அங்க ஒருத்தன் ஒரு ஒன்றரை கிலோ மீனை தூக்கிட்டு விட்டுட்டான் ஜடாருன்னு. இப்பவும் ஒரு பரு மீன் பிடிச்சிட்டு அத்துட்டு போயிட்டான் அந்த பயலுக்கு.
இல்ல கடல்ல உள்ள போறான் ஐயா. அவன் பாரு சாப்பிடு, அவன் பாரு இந்தா தண்ணியில உள்ள போறான்.
யாரு
அவன் சொல்லான பாரு.
இழுத்துட்டு போயிரும் தெரியுமில்ல கரகரன்னு.
ஆ அவன் வேற நம்ம கடற்கரை தான் நிக்கும்.
அவனதான் பிடிக்கானு. அந்த
Wind Fisherman சொல்லிட்டு மீன் பிடிக்காம இருக்கீங்க,
மீனை பிடிக்கானோ பக்கத்துல ஏழை கடைக்கார வேற ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கு அடிச்சு விட்றாங்களே.
கரண்ட் கம்பத்தை சுத்தி ஏழை கடைக்கார. அவனை மீனை பிடிச்சி பிடிச்சி போட போட இங்க ஏலத்துல கூற வேண்டியதான்.
நானும் ஏழை போகணும்.
போய் ஏலம் கூறி விடு, இந்த கமிஷன் தருவாங்க தெரியுதா?
அந்த கம்பெனி இந்த எல்லாம் ஒண்ணு போல செட் பண்ணிடுவீங்களோ?
ஆவலு
ஆ அங்க ஒரு பொடி பொடி மீனா தூக்குறானுல.
பங்கு பேசிட்டு தான் வந்தீங்க வண்டியில.
அங்க ஒரு ஆள் மீனை பிடிச்சிட்டு போயிரு.
இல்ல, ஒரு மீன் தானே பெரிய மீன் நினைக்கிறேன்.
அந்த தேலி மீன் மட்டும் பெரிய மீன். இப்போ அந்த பிடிச்ச மீனை ஃபுல்லாக ஏலம் கூற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து ஒவ்வொரு ஆளுகளும் ஒவ்வொரு மீன்களாக பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கடைக்கார இந்த இந்த ஆறு எங்கே ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா கடலை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கு. இருங்க அங்கே போய் காட்டுறேன். இங்கேயும் கொஞ்சம் பேர் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஸ்பீடாக ஓடுதுன்னு பாருங்க நீரோட்டம் வந்து. இப்போ யாருக்கும் அந்த அளவு மீன் ஒன்றும் பிடிக்க மாட்டேங்கி. மீன் ஃபுல்லாக அப்படி நீரோட்டத்தோட நீரோட்டமாக போயிட்டு போலாங்க அவ்வளோ மீனுமே. பாருங்க வா,
ஏன் ஆயிரம் போட்டா மீன் எப்படி நிக்கும்? தட்டு மாதிரி ஆயிரும். அந்த போச்சு, அந்த கல்லுல போடு போ.
இவெல்லாம் நம்ம சாக்கடை பாலத்தில் எவ்வளோ எப்படி மீன் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. சிலேபி மீனும் அதுக்கப்புறம் இந்த தேலி மீன் ரெண்டு மீன் தாங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அது இப்போ வந்து மீன் பிடிக்க மாட்டேங்கி. ஏன்னா நீரோட்டம் சரியான ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ எங்களுக்கு மீன் வந்து அந்த நீரோட்டோட நீரோட்டமாக கடலுக்குள்ளே போயிருச்சுங்க. அதனால இப்போ யாருக்கும் அந்த அளவுக்கு தொடர்ந்து மீன் பிடிக்க மாட்டேங்கி. இப்போ வந்து மழை தண்ணி ஃபுல்லாமே இது வழியாக தான் அங்கே போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ தண்ணி போகுதுன்னு சொல்லி பாருங்க. நல்ல வெயில் நீ சுள்ளுன்னு அடிக்கும். இதே மாதிரி நல்லா வெயில் அடிச்சிச்சு ரெண்டு நாள் அப்படி அடிச்சிச்சுன்னா மழை தண்ணி எல்லாமே தேங்கி இருக்கிறது எல்லாமே வத்திருங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே வந்து Wind Fisherman தான். கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் அது மூலியமாக அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.